அனைவருக்கும் வணக்கம். என் பேர் திருமலை. நான் எஸ்எஸ்சி ஜிடி இங்கே படிக்க வந்திருக்கேன். எல்லை வீரன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. சிலபஸ் வந்து எக்ஸாம் பேட்டர்னில் எல்லா டைப் கொஷினும் எடுத்து கொடுக்குறாங்க. எல்லை வீரன் டெஸ்ட் பேட்சுக்கு இம்பார்ட்டன்ஸ் கேள்வி, previous year question, important question எல்லாமே இங்கே தராங்க. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நிறைய கொஷின் கொடுக்குறாங்க. எல்லா டாப்பிக்கில் இருந்தும் கொஷின் எடுத்து கொடுக்குறாங்க. இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
Good morning to all. என் பேர் பாலாஜி. நான் முப்பது ட்ரைனிங் படிச்சுட்டு இருக்கேன். நான் ஜிடி எக்ஸாமுக்கு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா எல்லை வீரன் டெஸ்ட் பேஜ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது எல்லா கோணங்களும் கொஷின் கொடுக்குறாங்க. எப்படின்னா G K, static G K, current affair, முக்கியமாக கரண்ட் அஃபேர் இம்பார்ட்டன் தராங்க. பார்த்தோன்னாக்கா இங்கே இருக்கிற கொஷினை விட ஆப்ஷன்ஸ் நல்லா இருக்கும். எப்படின்னு பார்த்தோன்னாக்கா ஒரே கொஷின் தான், நீங்கள் படித்த நாலு ஆப்ஷனுமே இருக்கும். நீங்கள் எதுவும் சூஸ் பண்ணுறது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். அதாவது கொஷின் கொடுத்து எப்படின்னாக்கா கொஞ்சம் தெளிவாக படிச்சா அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே இந்த கொஷின் நீங்கள் அட்டன் பண்ணால் தெளிவாக நீங்கள் மெயின் எக்ஸாம் போனால் கிளியர் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு நல்லா கோச்சிங் கொடுக்குறாங்க. இந்த எக்ஸாம் எழுதுனா எனக்கு கான்ஃபிடன்ட் கிடைக்குது. கண்டிப்பாக இந்த எக்ஸாம்லாம் ஜிடி கன்ஃபார்ம் பாஸ் பண்ணுற ஒரு நம்பிக்கை இருக்குது எனக்கு. முக்கியமாக நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போகிற மாதிரி இருந்தாக்க கன்ஃபார்ம் பே போட்டுருங்க. ரொம்ப நாள் தள்ளி போடாதீங்க. Thank you.
Good morning guys. என் பேர் உதயபிரகாஷ். நான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். நான் வந்து ஒரு மூணு மாதம் ஆயிடுச்சு. இங்கே மூணு மாதமாக எல்லை வீரன் டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. ஒரு ஒரு டெஸ்ட்டும் என்னோடய ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த டெஸ்ட்டு முடிஞ்சோடனே அந்த கொஸ்டினை அவங்களே ரிவ்யூ பண்ணுறாங்க. எப்படி இருக்குது, இதுக்கு என்ன ஆன்சரு, இந்த மீதி உள்ள ஆப்ஷனுக்குலாம் என்னென்ன ஆப்ஷனு ஆன்சர் வரும், இதுக்கு அதுக்கு ரிலேட்டடாக இருக்க எல்லா ஆப்ஷனுக்கும் ஆன்சர் கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்குலாம் தனித்தனி கிளாஸ் போகுது. ஈவினிங் கிளாஸ், மார்னிங் கிளாஸ், அதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு தனியாக போயிட்டுருக்கு. அப்புறம் டாப்பிக்கில் இல்லாத அதர் சப்ஜெக்ட்லாம் இன்னும் கொஞ்சம் கவர் பண்ணுறாங்க. அப்புறம் அந்த டெஸ்ட்டு வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எக்ஸாம் கிளியர் பண்ண ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணதுலேருந்து. Thank you.
Hi guys, I am Madan. நான் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். அங்கே வந்து எஸ்எஸ்ஜியில் முப்படையில் எஸ்எஸ்ஜிடி ஜாயின் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து எப்படின்னா எல்லை வீரன் டெஸ்ட்டு நடத்துகிறாங்க. அங்கே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒவ்வொரு கொஸ்டினும் அந்த எடுக்கிறப்போ நான் எக்ஸாம் முடிச்சப்பறம் அந்த எக்ஸ கொஸ்டினுக்குள்ளே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து எங்களுக்கு அப்புறமா அந்த டவுட் எந்த டவுட்டும் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிடுறாங்க. அது மூலம் முக்கியமாக அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு இங்கிலீஷ் இதில் வந்து எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு, என்ன படிக்கணும்னு ஒரு இதாக இருந்துச்சு. ஆனால் பட் இங்கே நடந்த பிறகு இங்கே வந்த பிறகு தான் தெரிஞ்சிச்சு, அதுக்குள்ளே பயமே போயிடுச்சு. அந்த எக்ஸாமில் நல்ல ஸ்கோர் மார்க் எடுக்கலாம்னு ஸ்கோர் பண்ணுற ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. அடுத்து இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ், அது வந்து எப்படின்னா வாரத்துக்கு ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு மந்த்துக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ் தனித்தனியாக எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அது எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து அதுக்குன்னு தனியாக டைம் ஒதுக்கு பண்ணி டெஸ்ட் வைக்கிறாங்க. அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் எங்களோட கான்ஃபிடன்ட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எக்ஸாம் கண்டிப்பாக நல்லா பண்ணணும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. Thank you.
Good morning to all. என் பேர் வந்து ஸ்டீஃபன் ராஜ். நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன்.
நான் இங்கே வரும்போது எனக்கு ரெண்டு சப்ஜெக்ட் தான் பயமாக இருந்துச்சு, இங்கிலீஷும் ஜிகேவும். அது நல்லா கைட் பண்ணாங்க. கரண்ட் அஃபேர்லாம் தனித்தனியாக எடுத்து கொடுத்து நல்லா கைட் பண்ணாங்க. அதுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி தெளிவாக சொல்லிக் கொடுத்தாங்க. இங்கிலீஷ்க்கு க கரெக்டான மெட்டீரியல்லாம் கொடுத்து இதை படித்தா போதும் அப்படின்னு சொல்லி நல்லா கைட் பண்ணாங்க. எல்லை வீரன் டெஸ்ட்டு கொஸ்டின்லாம் சூப்பராக எடுத்தாங்க. எல்லா ஆங்கிள்லேருந்து எடுத்தாங்க. தனித்தனி சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஒரு பாட்டுக்கு அந்த அந்த பாட்டுக்கு மட்டும் தனியாக டெஸ்ட்டெல்லாம் வச்சு நல்லா கைட் பண்ணாங்க. கொஸ்டின் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. எக்ஸாம் நல்லா பண்ணணும்னு நம்பிக்கை இருக்குது. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சஞ்சய்குமார். நான் தருமபுரியிலேருந்து வரேன். நான் இங்கே தான் முப்படையில் படிச்சுட்டு இருக்கிறேன். எஸ்எஸ்சி ஜிடி தான் என்னோடய கோர்ஸு. இங்கே நல்லா கிளாஸ்லாம் எடுத்தாங்க. இப்போ நான் வந்து மூணு மாதம் ஆகுது. எல்லை வீரன் டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. நான் அதை அட்டன் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே இருக்கிற டெஸ்ட் எல்லாமே ஃபுல்லாக நல்லா ஒவ்வொரு கொஷினும் முக்கியமான கொஷின் தான் எடுத்து நடத்துகிறாங்க. ஒவ்வொரு டாப்பிக்கில் இருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் எடுத்து கொஷினாக கொடுக்குறாங்க. எல்லா ஆங்கிள்லேருந்தும் கொஷின் கேட்குறாங்க. இங்கிலீஷும் எனக்கு புரியாமல் தான் இருந்துச்சு. இங்கே வந்து எனக்கு அந்த டெஸ்ட் மூலிமா ஓரளவுக்கு தைரியம் வந்திருக்குது, இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவேன்னு. Thank you.
Good evening everyone. என் பேர் வல்லரசு. நான் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நான் ஸ்டேட் வேறவாக இருந்தாலும் எனக்கு தமிழ் கொஞ்சம் தெரியனால நான் முப்படை ட்ரைனிங் அகாடமியில் எஸ்எஸ்சி ஜிடி ஜாயின் பண்ணேன். இங்கே வந்து த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து எங்களுக்கு எல்லை வீரன் டெஸ்ட் அங்கே எல்லா சப்ஜெக்ட் வைஸும் எங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த சப்ஜெக்ட் எல்லா சப்ஜெக்ட் வைஸ்னால அவங்க டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறதுனால எனக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே கொஞ்சம் இப்போ ஈஸியாக இருக்குது படிக்கிறதுக்கு. நல்லா ஸ்கோர் பண்ணுறேன். ஸோ நான் இந்த வாட்டி கண் கண்டிப்பாக போஸ்டிங் அடிச்சிருவேன்னு எனக்கு ஒரு தைரியம் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இங்கே வந்து கரண்ட் அஃபேர்ஸுக்கும் ஸ்ட்ராட்டஜிக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு ஈவினிங் ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துகிறாங்க. அதனால் எனக்கு கரண்ட் அஃபேர்ஸ் கவர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இங்கிலீஷ் கிராமர் ப்ரீவியஸ் இயர் கேட்ட கொஸ்டின்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு இங்கே கிளாஸஸ் நடக்கிறதுனால என்னால் எல்லா சப்ஜெக்ட்டுமே ஈஸியாக கவர் பண்ண முடியுது. So thank you.
Good morning to all. என் பேர் வி புவனேஸ்வரி. நான் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வரேன். எஸ்எஸ்ஜிடிக்காக வந்து இங்கே ஜாயின் பண்ணியிருக்கேன். என் நான் வந்து வீட்டில் இருக்க சொல்ல டிமோட்டிவேட்டாக இருந்தேன். நான் ARMY க்கு போவேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முப்படைக்கு வந்து சேர்ந்த பிறகு தான் எனக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நான் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணிவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிற சார் எல்லாருமே எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து நடத்துகிறாங்க. ஜிகே அன் இங்கிலீஷு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து நடத்துகிறாங்க. நான் பாஸ் பண்ணிவிடுவேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. நன்றி.